குள்ளியாத்துக்குள்ளே அடிய போடுவேன் ஒன்று வெள்ளாமை இருக்குது வெள்ளா மேல போய் மாடுகள் மேயுது தோட்டக்காரங்க ஒவ்வொரு மாட்டையும் அடி ரெண்டு மூணு அடி கொடுத்திருக்கோம் பால் சரியான அடி போடுறான் மேஞ்ச ஆடு மேஞ்ச மாடுகளை இங்கிட்ட அடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அவங்கிட்ட ரெண்டு மாடி மாமியார் வீட்டுக்கு போனது மாதிரி போகுது அவன் எந்த நம்ம எனத்தான் அடிபடுறான்னு எதுக்காக அடிப்படலாம் மேய்ச்சதுனால அடிபடுறான்ட்டு அந்த பக்கம் மாடுகள் மேயாமல் இருக்குதா அந்த அறிவு கிடையாது மாணவன் ஒருத்தன் தெரியாமல் ஏதாவது முன்ன பின்ன சினிமாவை பார்த்து போடுறாடனோ அதை பார்த்து போட்டு ஆட் போட்டு காணாமல் வகுப்பு செய்தா டே சலியும் சிக்கிட்டானா அன்னைக்கு அப்படியே உஷாரா இனிமேல் போட்டு நம்ம அப்படிலாம் வருஷா விட்டு தாண்டி போக போகிறா இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாசத்துக்கு ஒருத்தபட்ச அழைக்கிறோம் அதே மாதிரி ஒரு யஜமான தொழிலாளர்களுக்கு ஆயிரக்கணக்கானவர் பேர் தொழிற்சிக்கிறாங்க ஏதாவது ஒற்று குற்றத்தினால அவன் தண்டிக்கப்பட்டான் ஏன்னா அப்படியே நம்ம அது மாதிரி செய்யக்கூடாதுரா அப்படின்ட்டு எல்லாரும் ஒழுங்குறாளா இந்த இதுக்கு பேர் தான் கொல்லியா இருக்கு இப்படி அறிகிற சக்தி இன்சானுக்கு நெரிக்கணும் கொல்லியாது அப்போ அவர் சொல்வாரு இந்த இன்சான் இருக்கிறானே இந்த கல்பு இருக்குது கல்புக்கு ரூஹுடைய அர்த்தத்தில் தான் ரூகு தான் கல்வி அக்கப்படுது ரூஹ் தான் நவ்சன் ஆஜிகா ரூகுக்கு பேர் தான் இன்சான் இது இன்சானுடைய வீடு இது மக் இது மக்கி இது மக்கான் உள்ள இருக்குது மக்கி மக்கான்ட வீடு குடி இருக்கிறவர்

உஃபிலியாக ஆகிவிடுகிறது இன்சான் அதை தஸ்கியத்து செய்தார் இன்சான் அதை அழுக்காக்கினால் அதை மறைத்தால் மறைத்தாலும் நல்லதை செய்ய விடாமல் கெட்டதை கொண்டு மறைக்கிறது மறைச்சால் அதுதான் துப்பாக்கி சாதிப்படுத்தின சுத்தப்படுத்தினார் ஆனால் தஸ்கியத்து வர்ற போது பிரகாசம் வந்துடுது இல்லை தஸ்கியத்துக்கு கொண்டு வராதுன்னா கெட்டகிற விட்டு நல்லதை செய்ய சொல்கிறது தஸ்கியது சரி போதும் பாருங்க அடுத்த அப்படின்னு ஓதைக்கா சரி அதுதான் அது கொஞ்சம் நல்லா கவனிங்க பகுவன் கல்பு தான் நல்லது ஒரு வஸ்து இது அரப்பகுல் இன்சானும் இந்த கல்வை பற்றி இன்சான் நல்ல முறையில் புரிந்து கொண்டால் பக்கத்து அரப நப்சகும் தன்னுடைய நப்சை அவன் புரிந்து கொண்டான் இது அரப்பன் அப்சகு தன்னுடைய தாத்தை அவன் புரிந்து அது ஹதீஸ் அல்ல ஹதீஸ்னு சொல்கிறாங்க ஹதீஸ் அல்ல அது யும் வாதன்ட்டு ஒரு சஹாபி அவர் சொல்லுவார் அங்க இது சஹாபியுடைய கவுல் அது அது ஹதீஸ் அல்ல ஹதீஸ்னு சொல்கிறாங்க அது நேரடியாக ஹதீஸ் இல்லை ஹதீஸுக்குன்னு இல்லை அது ஹதீஸுடைய கவுலுக்கு இல்லை அப்படி அந்த பகு அல்லது இதாக ஜெயிலகுல் இன்சானும் பகுவல்லதி அந்த கல்பு தான் ஒரு வஸ்து அதை இன்சான் அறியாமல் ஆகிவிட்டால் பக்கத்து ஜெயில நப்சு மேலே சொன்ன இப்பாரத்தை ஒரு ஊற்றவா ஊற்றவாசம் அதை அறியாவிட்டால் பக்கத்து நம்சம் நம்சன் நம்சை அவன் அறியாமல் ஆகிவிட்டான் இதாக ஜெயில நம்சவும் பக்கம் ஜெயில ரப்பவும் நம்சை எப்பொழுது அவன் அறியாமல் ஆகிவிட்டானோ அவன் தன் ரப்பை அறியாமலாக ஆகிவிட்டான் மமங்ககில பிரதானமான வஸ்தும் மனிதனில் கல்பு அந்த பிரதானமான வஸ்துவே அவன் என்ன என்று புரியாவிட்டால் கல்பு அல்லாத மற்ற அவயமங்கள் இருக்குது அதை அறியாமல் இருக்கிறது ரொம்ப வேளானது இல்லை பிரதானது அறியலை மற்ற காலை பற்றி கையை பற்றி இது என்ன இதை பற்றி என்ன போகிறான் அது இல்லை ஒரு கால் இல்லாதவன் என்ன பாடுபடுறான் ஒரு கை இல்லாதவன் என்ன பாடுபடுறான் மூக்கு இல்லாதவன் என்ன பாடுபடுறான் ஒவ்வொரு வச கல்பையே அறியலேண்டா பக்கம் உமன் கையில் கல்பவும் அவன் வைரகி கல்ப அல்லாத அவயங்களை கொண்டு அஜுகள் ரொம்ப அறியாதவை ரொம்ப அறியாத பழைய இல்லையா அதிரத்தவே அவர் கவனிக்கிற பெரிய உனக்கு போண்டா தண்ணினு போச்சு பயன் செய்தாங்க கொண்டாங்க ரெண்டு மணி இருந்தாங்க ஒரு சாயா பெரிய எனக்கு சாயா கொடுக்கலன்னு சொல்றேன் இப்படி விளங்கிடு உதாரணம் சொன்ன விளங்க அடுத்த அவர் மிக அப்போ ஐயா கல்வ அறியாவிட்டா கல்வ அல்லாததை கொண்டு மிக அறிவில்லாதவன் ஆயிடுச்சு ஏன் காரணம் என்ன ஏன் இப்படி சொல்றேன் இது அக்சரு கல்கு உலகத்தில் மக்கள்ல பெரும்பாலோர் ஜாகினுபி குழு அவருடைய குழுவை அறியாதவர்களாயருக்கும் அவுஃபூசியும் அத்துப்த விஷயம் அதே தான் குழுபுடைய அர்த்தமே தான் வ கதையில் பயணவும் வ அந்த அக்சரு கல்கு அந்த மக்களுக்கும் அவருடைய நஃப்ஸுக்கும் மத்திய நஃப்ஸுக்குன்ற கல்பு அவரு அவர்களுக்கும் அவருடைய கல்புகளுக்கு மத்தியில் திரையிடப்பட்டு விட்டது நாம் இருக்கிறோம் நம்ம கல்பு இருக்குது கல்பு நாம் இடையில அல்லா வந்துடுறான் அல்லாத்திரையா அல்லாஹ் அல்லாத்தறையா வந்து இந்த கல்வை பற்றி அறிய விட மாட்டேங்கிறான் யாரு யாரே அறிய விட மனுஷன மனுஷன் அறிய விடாமுக்குறது யாரு அல்ல ஏன் இந்த வேலையை எல்லாம் செய்கிறான் எல்லாம் ஏன் செய்கிறான் அல்லா செய்கிறது மாதிரி நடந்துக்கிறான் அது கத்தோடைய பாடம் பக்கையில் பைனவும் பைனவும் ஃபுசியும் அவர்களுக்கும் அவர் அவருடைய நப்சுகளுக்கும் இடையிலே நப்சு பண்ண போறான்னு கல்வன் கடையில் திரையிட போட்டிருக்கிறது இப்போ இன்னவராக எஹூலு எல்லாம் திரையாக ஆய் விடுகிறான் பைனல் மரியி மனிதனுக்கும் இப்போ கல்வி அவனது கல்விக்கும் இடையில நான் சொல்கிறத எழுதிக்கிறீங்க அல்லாஹுத்து அல்லா எப்படி நீ சொல்றாரு பாரு நீ சொல்லுறது அப்புறம் நான் சொல்றது நான் விளக்குவான் இங்கேயே சொல்கிறாரு ஹைரு லத்துக்கு அண்ணா திரையாக ஆவது வளர்க்குறாரு பாருங்கள் ஹைரு லத்து திரையாக ஆவது ஐயம் ஆகும் அல்லாஹ் அந்த மனுஷனை தடுத்து விடுகிறான் அன் முஷாகத அந்த கல்வை கவனிக்கிறதை விட்டும் பார்க்கறதை விட்டும் உஷாகத்தில் பார்க்கல் இந்த கல்வை பார்க்கிறதை விட்டு தடுத்துட்டான் கல்வை பார்த்தாவில கல்வை பத்தி அறிய முடியும் கல்வையே பார்க்க விடாம ஆக்கிடுறான் யாருங்க அல்லாஹ் முராக்க பத்திகி அந்த கல்வை கவனிக்கிறதை விட்டும் பார்க்கிறதை விட்டும் அந்த ஹீவுடைய நம்பி கல்பு

அந்த கல்பு ஆனந்த பொருள்களுடைய கைபியத்தை அறியதை விட்டும் அறிவத்தி கைபியத்தி கல்லூபி அந்த கல்பு இருக்குது அடிக்கடி மாறுகிறது அடிக்கடி மாறுகிற அந்த தன்மையை விட்டும் இந்த கை அடிக்கடி மாறுதுதான் என்ன இது எப்படி அதை அறியதை மட்டும் தள்ளி தாமு கல்லிபல் குழு கல்வி கல்வீத்த குழு பனால தீனிக்கல நம்ம தீனில் தலத்தில் ஸ்ட்ராங்காக வையுங்கிற ஸ்ட்ராங்காக வைக்காததை விட்டு தடுத்துடுறான் ஸ்ட்ராங்காக வைக்காததை விட்டு தடுத்துடுறாங்க கைஃபே அந்த கல்வி அடிக்கடி மாறுகிறது மாறுகிற கைஃபேத்து முறையை அறிகிறதை விட்டும் தடுத்துறான் அவன் கைப்பீட்டு தள்ளு எதுக்கெல்லாம் பைனா இஸ் பாயினி மின் அசாபர் ராமான் அடிக்கடி மாறுது ரஹமானுடைய ரெண்டு விரல்கள் விரல்கள் ரெண்டு விரல்களுக்கு இடையிலே அது த கல்லுபாள் இவங்களே இருக்குது இவர்கள் இதை ரெண்டு விரலுக்கு அடைய மாட்டிக்கிட்டு இப்படி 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 ஒரு ஒரு ஏதாவது ஒரு சுருட்டி வாங்கி இப்படி வைங்க இப்படி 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 ரெண்டு விரல் போட்டு மாற்றி மாற்றி சுற்றிட்டு இருந்தால் ரெண்டு விரல்களையும் மாட்டிக்குது இப்போ அல்லா விரல்கள் இருக்குது அல்லாவித்தாலாவது முகம் இருக்குது கை இருக்குது எல்லாத்தளவுக்கு கால் இருக்குது எல்லா சிரிக்கிறான் சிரிக்கிறேன் எல்லாம் சிரிக்க எல்லாம் அதீஷம் வருது அப்போ அசத்து ரூபின்னு சொல்லிடலாம் உட்காருங்க ரூபின்னு சொல்லிடலாமா உஷார் உஷார் ரூ அரூபின் ஏன் சொல்லணும் வந்து கால் இருக்குது கை இருக்கு இந்த நம்மளுடைய அது சொன்ன ஜமாத்தில் ஏற்றிக்காத என்ன லகு எதுன் லகு அஜுகுன் லாக்க வஜினா லகு எதுன் லாக்க ஐதீனா லகு கல்புன் லாக்க கல்பினா லகு அர்ஜுனுன் லாக்கு அர்ஜுனா இப்படியே ஈமான் போடணும் அவனுக்கு கையுண்டு நம் கையை போன்று இல்லை அவனுக்கு வஜு உண்டு நம்ம வஜகை போன்று இல்லை அவனுக்கு கால் உண்டு நமக்கு கால் எல்லாம் வருது ஒன்று வருது அதே மாதிரி தாய்க தன்மோ கொல்லுப்பனா கொல்லுமன் அலையா பால் கொல்லும் அப்படி கதை ஜல அழிவுகள் வருது அப்போ அதனால அல்லாவுக்கு பிறர் இருக்குன்னு வர விரல்கள் கையில்லாம விரல் வந்துச்சு அல்லாவுடைய விரல்களில் நின்றும் ரெண்டு விரல்களுக்கு இடையிலே அந்த கல்வு அடிக்கடி மாறுகிற கைபேத்தை அறிகிறதை விட்டு அல்லாஹ் தள்தறான் ஏன் இந்த வேலையை அல்லாஹ் செய்கிறான் அதுக்கு தான் சொன்ன

மிக தாழ்ந்த மன நிலையின் பக்கம் தாழ்ந்தவர்களின் மிக தாழ்ந்தவனின் பக்கம் ஏன் அந்த நவு ஒருமுறை மாறுது என் கவிதை இறங்குகிறது கைவை என் கவிதை இந்த கல்வி எப்படி இறங்கி நிற்கிறது கீழ்த்தி சீன் பால் உப்பு கீழ்த்திசார் சுயாத்தியனுடைய கீழ் திசையின்பால் ஏன் இறங்கி நிற்கிறது என்பதை அறிகிறது விட்டும் அல்லாஹு தலா தடுத்துடுறான் இன்னும் அதில் எடுத்துருவோம் இப்போ கைப்ப அது எல்லா சிவாத்தில் எடுத்து மாறி பத்து வரும் அல்லாஹு தலா மாறி பற்றி கைப்ப எடுத்த ஊரா இந்த கல் வேறொரு முறை உக்ரானா மரணத்தின் உக்ராவில் எடுத்தோம் வேறொரு முறை ஏன் அது உயருது இல்லை அலா இல்லியின் இல்லியினுடைய மேல் பாகத்தில் விட இல்லிய சுவர்க்கம் இல்லியினுக்கும் மேற்பாதத்தின் பக்கம் ஏன் சில சமயத்தில் உயருது எருத்தாக்கி கைப்பை எடுத்தாக்கி எப்படி ஏறி செல்கிறது ஆளுமின் மலாக்கித்தில் முகர் ரபீன் அல்லாஹுக்கு நெருக்கமான அந்த மலாஹித்துமார்களுடைய உலகின்பால் எப்படி ஏறி செல்கிறது என்கிற முறையை அறிகிறதை விட்டும் அல்லாஹ் தடுத்து நிற்கிறான் புரியுதுங்களா அப்போ அப்படி தடுத்து நிற்கிறது எதனாலேன்னு கேட்டால் அந்தளவுக்கு அந்த கல்பு கெட்டு போனதுனால பார்க்கறதுக்கு இல்லாமல் எல்லாம் ஆக்கிடறான் எல்லா அந்த கல்பு அந்த அளவுக்கு ஆனதுனால அந்த அவன் மானிய ஆயிடுறான் எல்லா ஊத்தலாம் இதாகி தி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி தௌஃபிக்கு உனக்கு வேணும்ல இல்லை தௌஃபிக்கு இல்லாமல் இருந்தால் எல்லாமே நீ போன போக்கில் போன்னு விட்டுறான் உனக்கு அக்களை கொடுத்து அதை கொடுத்து அபிமாரோடு அனுப்பணும் குரான் அனுப்பணும் இத்தனையும் உனக்கு செய்தும் கூட நீ மாறுன்னு சொன்னால் போவோம் போகிற போக்கில் போவோம் எப்படி நீ போகிறோ அப்படி விட்டுறோம் அதான் எல்லாவுடைய வேலை அவக்கு பிறகு மீண்டும் தடுக்கிற வேலை இல்லை அடுத்த அறிவு கல்வகூ எவன் கல்வியை அறியவில்லையோ எதிர்க்க வேண்டிய அறியணும் கல்வ லியூராக்கி பகு அந்த கல்வை கவனிக்கிறதுக்காக வேண்டி அவன் அந்த கல்வை பற்றி அறியணும் ஒரு வேலைக்காரன் பக்கம் இறக்கம் செய்கிறத அவனை பற்றி அறிஞ்சாத்தான் அவனுக்கு உதவி செய்ய முடியும் அவன் எப்படி கம்பெனியில் வேலை செய்கிறான் இகலாசம் செய்கிறானா திருட்டுத்தனம் பண்ணுறானா அவனை பற்றி நீ வழங்கலீண்ட அவனுக்கு நீ எந்த இதுவும் செய்ய மாட்டேன் அந்த கல்வி ஒருவன் அறியவில்லை என்றால் எதிர்க்க வேண்டிய அறியணும் லியூராக்கி பகு அந்த கல்வை கவனிப்பதற்காக வேண்டியும் ஐயுராயி அகு அந்த கல்வை பேணு பேணுவதற்காக வேண்டியும் ரசத எதிர்பார்ப்பதற்காக வேண்டியும் என்ன எதிர்பார்ப்பு நீமா ஒரு சில குணங்களை எலுகு அது வெளியே வெளிப்படும் ஹசாயினின் மனக்கூத்தி மல அமரர்களின் அமர உலகத்தினுடைய பொக்கிஷங்களில் என்றும் மலைக்கூத்துன அமர உலகம் அமர உலகம்டைய பொக்கிஷங்களில் நின்றும் வெளியாகுமே அந்த உள்ள அந்த குணங்களை அவன் எதிர்பார்ப்பதற்காக வேண்டியும் அந்த அமர அமர உலகத்தினுடைய கசாயம் நின்று வெளியாகிறது எங்கே அழைகி அந்த கல்வின் மேலே கல்வின் உள்ளே கல்பு இருக்குது கல்வியும் கல்வினுடைய மேலே அமர உலகத்தில் இருந்து உண்டான கசாயங்கள் பொக்கிஷங்கள் அதுக்கு தெரிய வருது அதன் உள்பாகமும் தெரிய வருது வெளிபாகமும் தெரிய வருது பாத்தினும் தெரிய வருது லாகும் தெரிய வருது அப்படி சொல்ற பயணம் போறோம் பயணம் ரெண்டு பயணம் இருக்குது சைருன் இடல் பகுதி சைருன் பில் பகிரி இப்படி சொல்லுவாங்க அறிப்பீன்கள் கடல் கடல் வரை காத்திரை கடலுக்குள் யாத்திரை சயிரும் இழல் பகரின்னா கடல் வரைக்கும் யாத்திரை கடல் வரைக்கும் யாத்திரை குதிரையில் போவார் டூ வீல்ஸில் போவார் கடல் வந்துருச்சுன்னா இப்போ விட கடல் வந்துருச்சுப்பா இப்போ இது கடல் வரைக்கும் யாத்திரை இந்த கடல் வரைக்கும் உள்ள யாத்திரையத்தில் என்ன வளங்கணும் பாதைகளை பற்றி வழங்கணும் அதை பற்றி வழங்கணும் எது வந்து ஆக்சிடென்ட் இல்லாமல் போகிறதுக்கு என்ன வழி எல்லாத்தையும் அறிஞ்சு அவன் டூ வீலர்ஸில் கொண்டு போய் சேர்த்துறான் சேர்த்து இன்னிக்கு கடலை பார்க்கறது தான் முடியும் கடல் வரைக்கும் போனால் கடலை பார்க்கலாம் வரப்பா காலையை வரப்பா நான் கடலை பார்த்துட்டேன் போடா இதா கடலை பார்க்கறது கடலை பார்த்துட்டு பார்த்துட்டுனா இதுதான் சாதாரண மக்கள் அந்த ஸ்டேஜில் தான் நம்மளும் இருக்கிறோம் நானும் கடல் பார்த்தேன் அதை மாத்திரம் பெருசோஜாக போகுது போடா கேப்பயில் கடலுக்குள் போடா சைருன் உள்ள ஃபீன்டா ஃபில்பீரி பீரித்து பில்பீர்னா கட கிணத்துக்குள் பார்த்தேன் ஃபீ உள்ளுன் காட்டும் ஃபீ உள்ள காட்டும் அதான் மேலே காட்டும் அதை அதை அறியணுங்கள அதுக்காக கவனி சொல்கிறேன் எத்தனை ரசோ எதிர்பார்ப்பதற்காக வேண்டி விமாசியில் ஒரு குணங்களை அந்த குணங்கள் வெளியாகும் அமர உலகத்தினுடைய பொக்கிசத்தில் நின்று வெளியாகும் இந்த கல்வி மேலே வெளியாகும் கல்புக்குள்ளாலே வெளியாகுமே இதையெல்லாம் எதிர்பார்ப்பதற்காக வேண்டி கல்வை முதல்ல கவனிக்கணும் கல்வை கவனித்து கரெக்டாக இருந்தால் அங்கிருந்து இது வரது நீ எதிர்பார்க்கலாம் கல்விலிருந்து அமர உலகத்திலிருந்து அது மேலே வரக்கூடியதையெல்லாம் நீ எதிர்பார்க்கலாம் நிச்சயமாக வரும் அதில் வந்துடும் அது தான் சொல்லுவார் ஒரு மனிதனுக்கு ரெண்டு வாசல் கரும்பில் ஒரு வாசல் திறக்கும் அந்த ஒரு வாசல் ஆலமல் மலைக்கூத்தின் பக்கம் இருக்கும் ஒரு வாசல் ஆலமல் முல்கில் இருக்கு ஆலமல் முல்கிவல் மலைக்கூத் ஆலமல் முல்குன்னா இந்த உலகத்தினுடைய ரகசியம் முல்க் ஷகாதா க புலனுக்குட்பட்ட உலகம் அதுக்கு ஆழமல் முல்க் ஷகாதா அதன் பக்கம் ஒரு கதவு இருக்கும் அந்த கதவை தொடர்ந்தால் இந்த உலகத்தினுடைய எல்லா ரகசியமும் தெரிஞ்ச ஆ ஒரு செல்ஃபோனில் என்னென்ன இருக்குது ஒரு சின்ன பயலுக்கு தெரியுது கூட நமக்கு தெரியமாட்டி ஒவ்வொருத்துக்கும் அவ்வளவு பார்த்தா சின்ன பயலெலாம் பெரிய அறிவாளியாக இருக்கான் உலகத்தில் எத்தனை எத்தனை மிஷின் இருக்குது அது ஏற்கிறதை அறிகிறான் ஆலங்கல் முழுக்கு வருஷாக அதற்கு இந்த உலகத்தினுடைய ரகசியங்கள் ஆலங்கல் மலைக்கூத்துங்கிறது அமர உலகத்தினுடைய ரகசியங்களெல்லாம் அதன்பக்கம் ஒரு வாசல் இதன் பக்கம் ஒரு வாசல் இந்த வாசல் அடைபட்டு அந்த வாசல் திறக்கணும் திறக்கிற போது மலக்குமார்கள் என்ன வாசல் செய்கிறாங்க சொல்கிறாங்க மலக்குமார்கள் இந்த கல்வின் பக்கம் கல்வியில் வந்து எந்த பார்வை பார்க்குறாங்க கல்பு அதை பார்க்குது கல்வி பார்வை அங்கே போயிடுது கல்வோடைய பார்வை எங்கே போயிடுது இப்படி உள்ளான குணங்களை எதிர்பார்க்குறதுக்காக வேண்டி கல்வ கழிவு பொகுவை புகுவ மிம்மன் கால அல்லாஹாலா நசூலாக பான்சாக தான் வந்து போகுவ இந்த விஷயம் இருக்கிறதே அந்த கல்வி அறியாதவன் இருக்கிறானே மிம்மன் பொகுவன அந்த கல்வி அறியாதவன் உம்மன்லம் யாரி இப்போ பார்த்தி மிம்மன் சில மனிதர்களில் உட்பட்டவன் அல்லாஹூத்தாலாவே சொல்கிறான் நசூலாக அல்லாவ மரம் மறந்தான் பின்சாகும் அல்லாஹ் அவர்களுக்கு மறக்க செய்தான் அவன் புத்தகம் அவருடைய கல்வெல மறக்க செய்யுறான் அங்கே தான் எழுத சொல்லணும் எழுதுங்க அம்மா நிஸியான உள்ள ஆகிச்சாலா லகும் அம்மா நிஸியானுள்ளாயி லகும் அம்மா நிஸியான உள்ளாயி லகும் தருக்கு ரமத்தி அலை நகுமத்தி அலைகிம் அவ்வளவுதான் அல்லாஹூத்தல் அவளை மறக்க செய்கிறான்டா என்ன அர்த்தம் அல்லாவுடைய ரஹமத் என்ற பார்வையை அல்லாஹூத்தலை விட்டுடறான் ரஹமத்துடைய பார்வை விடுற போது அவனுக்கு மறதி வந்துடுது உலக அசோ தெரியுது கருணை பார்வை இந்த கருணை பார்வை வர்றபோது அவனுக்கு அந்த கர்மை பார்வை பட்டுட்டா இவனுக்கு வாசல் திறக்குது கல்முடி வாசல் அந்த கருணை பார்வையை அல்லாத விட்டுட்டானேன்னா உலகம் அதிகமாக பிரியம் அதிகமாகி போடுது அந்த பிரியம் கம்மியாகி போடுது ஆனால் இது சேல்லாக பன்சாகவும் அம்சவும் உலக ஃபாசிக்கும் அவர்கள்தான் கெட்டவர்கள் சீரான பாதையை விட்டும் தவறியவர்கள் பாசிக்கொண்டா சீரான பாதையை விட்டும் சரியவர்கள் பாசிக்கொண்ட கீழே எழுதிக்கணும் அதில் பாசிக்க நீ சிராத்தின் முஸ்தக்கியம் சிராத்தின் முஸ்தக்கியம் விட்டும் சரியவர்கள் இவர்கள் தான் போது நீங்கள் போகலாம் உக்கள் ஆகி போச்சேன் அவங்களை பார்த்தோன்னா ஞாபகம் பன்னெண்டாயிரம் ஒரு வரை முடியும் ஒரு ஒன்று இருக்கா அப்படின் இருக்குதா அவன் ஆயுபத்துள் கல்வி கல்பு அறிவதும் கீக்கத்தை அவுசாபி அந்த கல்புடைய லட்சணங்களுடைய அசலை அறிவதும் கீக்கதுல அசல் அந்த கல்பனுடைய அசலை அறிவதும் ஆ ஆ அப்புறம் அசலித்தீனி வசாசி தறிக்கி சாதிக்கீன ഇപ്പം കൽവി ദീനി അതാ ഖബർ ദീനുടേ അസൽ എന്നാ അസ്ഥി വാരമായിരുന്നു ദീന അസ്ഥി വാരം ഇപ്പം അസാസു തരീക്ക് സാലിക് സാലിഖീനെ ഇതാണ് വെച്ചിട്ടുണ്ടോ അല്ലാതെ നടക്കകൂടിയവരുടെ പാദിയുടെ അസാസ് അടിപൊളി അതും അസ്ഥി വാരം താ அஸ்திவாரம் தான் அர்த்தம் அசலுத்தின்னு அசாசு அத்து உத்த தீனுடைய அஸ்திவாரம்னு ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான் அசலுக்கும் அசாசுக்கும் அது எப்படின்னா ஒரு முன்னால் உன்னால் சொல்லுக்கு என்ன அர்த்தம் உண்டு அதிகமாக இஸ்தேமாலாகிற பார்த்த பின்னால் சொல்லுவார் அதுதான் அவருடைய வேலை அசாசு அசாசுண்டா அசலுக்கும் அந்த அர்த்தம்னு செய்துக்கோ அப்படின்னு சொல்கிறார் அது மாதிரி முத்தராதி முத்தரா பழக்கத்தில் அதிகமான சொல்லை பழக்கத்தில் கம்மியாக சொல்ல முந்தி சொல்லி அதிகமான சொல்லி அடுத்தாடு ஃபிட்டிங் பண்ணுறது அப்புறம் அது போகணும் எல்லாம் இருக்கட்டும் எல்லாம் ஓதலாம் சொல்லலாம் எவ்வளோ நேரம் இருந்தாலும் நேரம் பார்த்தது இல்லை அத்தியாவசியில் அப்படி போட்டுக்க போகட்டும் போகட்டும் பெரிய சுக்கரியா எல்லாம்